கஞ்சா வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த இளைஞரை சிறை வாசலில் வைத்து போலீசார் மீண்டும் கைது செய்த போது அவருடைய தாய் கதறி அழுதபடி தடுக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈரோடு அருகே உள்ள சோலார் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற இளைஞர் கடந்த மே மாதம் விற்பனைக்காக கஞ்சா வைத்திருந்ததாக கோவை சரவணம்பட்டி போலீசார் கைது செய்தனர். கடந்த 3 மாதங்களாக கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவரை தாய் சுமதி நீதிமன்றம் சென்று ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தார். சிறையில் இருந்து அழைத்துச் செல்வதற்காக வெளியே தாய் காத்திருந்தார். சிறை கேட்டை திறந்து மணிகண்டன் வெளியே வந்தவுடன் அவரை மற்றொரு வழக்கில் கைது செய்த போலீசார் அவரை காரில் ஏற்ற முயன்றனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த தாய் சுமதி மகனை கட்டிப்பிடித்துக் கொண்டு கதறி அழுதார். ஆனால் போலீசார் அவரை சட்டையை பிடித்து காரில் ஏற்றிக்கொண்டு வேகமாக புறப்பட்டனர். தடுக்க முயன்ற சுமதியின் காலில் கார் சக்கரம் ஏறியதில் காயமடைந்த சுமதியை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக கோபி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பண்ற? போய் ஒரு பெட்டிஷன் எழுதி கொடுங்க.
கூப்பிடுறேன், கூப்பிட சொல்லு. கூப்பிடுங்க. நல்லா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.